மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, தளபதி ரசிகர்களை காப்பாத்திய வெங்கட் பிரபையா ஐயா. கத்தி கத்தி ஒரு மாதிரி
இது சினிமா சேனல் இல்லைண்ணா, ஸ்போர்ட்ஸ் சேனல்.
ஷோ டிக்கெட்லாம் லான்ச் பண்ணல.
அது பண்ணுவாங்க.
அண்ட் உண்மையிலே த கோட் அப்படின்றது தளபதிக்கு பிறந்ததுடா.
கோட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில்
ஏ ஏ தமிழ்நாடை பற்றி பேசிக்கிட்டுரா, யாரா அவன்?
தமிழ்நாட்டிலேயே ஒரு சில கோட்ஸ் இருக்காங்க.
Venkat Prabhu is what a hero. செம்மையாக பண்ணியிருந்தாரு இந்த படத்தை. ஓ சரி, நான் இன்னும் நீங்கள் படம் பார்க்கல. ஒரு ஸ்பெஷல் அட்வைஸ் என்னன்னா, படம் பார்க்காத எல்லாருமே ப்ளீஸ் தயவு செஞ்சு போய் படத்தை பார்த்துருங்க. Because நிறைய சர்ப்ரைஸ் உங்களை காத்துட்டு.
ஆனால் அது கூட செலவாகுங்க. இப்போ பாராலிம்பிக் சூப்பராக போயிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. யூடியூப்லேயே இருக்கு, ஃப்ரீயாக உட்காந்து பாருங்க.
ஹலோ ஹலோ,
நைட்டு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு.
ஆனால் கடமையில் நான் கரெக்டாக இருப்பேன்.
ஆனால் காலையில் காணாமல் போயிட்டீங்களே.
அது சடுகுடு சந்தனம் சடுகுடு சந்தனம் சக்கு சக்கு, அது அந்த அந்த மஞ்சள் சாரி கட்டிட்டு.
மெடல் மெடல் மெடல்
சரி okay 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 ஆமாம்ல ஓகே.
மஞ் மஞ்சள் colour தங்கம்.
பேரா ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இருபது மெடல் ஜெயிச்சு வச்சிருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச அப்டேட் தான். பட் நேத்தி வந்து இன்னும் கூடுதலாக நாங்கள் ஒரு ரீல்ஸ் கூட போட்டிருப்போம், என்னடா வாங்கிக்கிட்டே இருக்காங்க, ஒருவேளை இந்தியா மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே நேத்தியும் நாலு மெடலை வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு கோல்டு ரெண்டு சில்வரு.
எஸ், அந்த அப்டேட்டை வந்து நம்ம தெளிவாக உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வாங்கிக்கோ யாருக்கிட்ட.
அண்ட் then
இன்னொரு அப்டேட் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நியூசிலாந்து வந்து கெயின் வில்லியம்சனை கைட்டி விட்டு, அதாவது கேப்டனா கைட்டி விட்டுட்டு இந்தியா வந்திருக்காங்க.
அவங்கெல்லாம் கழட்டி உள்ள உள்ள டீட்டெயில் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அது அது மட்டும் இல்லாமல் துலீப் டிராஃபி இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அதை பற்றின அப்டேட்டும் உங்களுக்காக இந்த வீடியோவில். ஸோ போவோமா?
அந்த பிரசன்ட் ஃபியூச்சரையும் காட்டியிருப்பாங்க பாரு.
ஆ ஓப்பனிங்னு
அவருக்கு அது நல்ல ஓப்பனிங் தான். Okay, good promotions. Okay fine. All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் விஜே சிட்டி இல்லை, விஜய் ஃபேன் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போ.
எஸ், ஓ அப்படி ஓகே. இன்னைக்கு ஒரு நாள் அப்படி கூட வச்சுக்கலாம். பட் என்னைக்குமே என்னைக்குமே தளபதி வெறியன் அப்படின்ட்டு, அதான் தளபதி ஃபேன்.
இன்னைக்கு ஒரு நாளா? அப்
Okay fine. ஏய் நல்லா இருந்துச்சுப்பா மருதமலை மாமணி.
நான் சினிமா ரசிகன், வழக்கம் போல
ஓகே
ஸ்போர்ட்ஸ் ரசிகன், சினிமா ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
எல்லாமே சொல்லிட்டு போகலாம். பட் இன்னைக்கு கோட் பார்த்த ஃபீவரில் இருந்தேன், அதனால சொன்னேன். ஓகே, ஸ்டில் சூப்பரான நியூஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே அப்டேட்டடாக காத்துட்டு இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்து இந்த டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து செம்மையான மேட்சாக இருந்துச்சு. நான் ஸ்காட்லாந்து கூட மேட்ச்னு சொன்னேன். நான் சொன்னேன் எதுக்குடா அந்த ப்ராக்டிஸ் மேட்ச்னு கேட்டேன். அதே மாதிரி தான் கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே கிடையாது. டி டுவெண்ட்டினா என்னடா
டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல்னா இருபது ஓவர் ஆடணும்.
அந்த பேசிக் தெரிதாடா ஆஸ்திரேலியாவுக்கு.
ஆஸ்திரேலியா ஆட ஆடுறது அந்த மாதிரி ஒரு ஆள்.
டிராவிஸ் ஹெட் புலந்துக்கிட்டு இருக்கான் ஒரு பக்கம், ஐபிஎல் நினச்சி அடிக்கிறான் பார்த்தா இந்த செட் அப்படி அடிக்கிறான், அங்கேயும் அதான் பண்றான்.
மார்ச்சும் அதான் பண்ணாருண்ணே.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல எனக்கு. இது
அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் அப்படிங்கிற டார்கெட்டை ஒன்பது புள்ளி நாலு ஓவரில் அடிச்சு முடிச்சாங்க. பவர் பிளேல நூற்றி பதிமூணு ரன் கிட்ட அடிச்சிருந்தாங்க.
நியாயமா இதெல்லாம்?
இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மேட்ச் வேற இருக்கு அவங்க கூட.
ஆனா ஓகே, அது எனக்கு உண்மையாக இப்போவும் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது ஸ்காட்லாந்து நிலைமையை பொறுத்த வரைக்கும்.
ஏன்?
இந்த மாதிரிலாம் அடிச்சு அவனுக்கு இருபது ஓவர் கிடையாது, பத்து ஓவர் மேட்ச் வச்சு கன்ஃபார்ம் பண்ணி ஆட்டிருப்பானுங்க.
சரி ஓகே. இப்போ ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்து சொல்லிடுங்க.
அது அது இன்னொரு விஷயம் இல்லை காத்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து ரொம்ப இளம் வயது பிளேயர் வந்து மெக்கருக்கு உள்ளே போனார்.
மெக்கர்க்கு.
மெக்கருக்குனாலே எல்லாருமே பயப்படுவாங்க. காரணம் என்னன்னா இங்கே ஐபிஎல் வந்து அவர் இம்பாக்ட் பண்ணது அந்த மாதிரி வேற மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணிட்டு தான் போனார்.
ஆனால் அங்கே போய் டக் அவுட் தானே ஆயிருந்தார் மூணு.
பரவாயில்ல, ஏன்டா எம்எஸ் தோனியே ஃபர்ஸ்ட் மேட்ச் டக் அவுட் தானடா.
சரி ஓகே.
ஐயோ விஜயே சொல்லிட்டாரு கிளைமேக்ஸில் கிரிஞ்சி மாதிரி பேசாங்க, பூமர் மாதிரி பேசாங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ
Sorry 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 okay உள்ளே போயிடுவோம்.
நீங்கள் பேசலனாலும் அதானே. நம்ம அடுத்து ஸ்காட்லாந்தோட பங்காளிங்க மோத வராங்க ஆஸ்திரேலியா கூட. ஸோ அதற்காக England Squad இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ உங்களோட ஃபேவரட் பிளேயர் வந்து ரூல்ட் அவுட்டு, டி டுவெண்ட்டி சீரீஸில் அவர் இல்லை. அவருக்கு பதிலாக பில் சால்ட்டை கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணி டி டுவெண்ட்டி ஸ்குவாடை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு காஃப் இன்ஜுரி இருக்கிறதுனால பட்லருக்கு இப்போதைக்கு ரெஸ்ட்.
அந்த அளவுக்கு அந்த ஸ்டோரி போட்டுட்டு உட்காந்துருக்காரு. What a player, what a great நாக்குன்னு சொல்லி ஜோரிட்டுக்கு ஸ்டோரி போட்டு உட்காந்துருக்காரு பட்லரு.
எஸ், அடுத்தது ஓடிஐ டீமில் வந்து அவர் கேப்டனாக போட்டிருக்காங்க.
நான் அதை பண்றாரு.
ஓடிஐக்கு வந்துருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வரணும் வரணும் வரணும். பட்லர் இல்லாத இங்கிலாந்தை நினச்சி பார்க்க முடியுமா?
அப்படி சரி ஓகே ஓகே. இப்போ அதான் நடக்க போகுது. பில் சால்ட் என்ன பண்ண போகிற கேப்டனா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம்.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு Kane Williamson sorry Tim Southee தலைமையிலான நியூசிலாந்து டீம் வந்து இந்தியா வந்து சேர்ந்துட்டாங்க.
எஸ்,
இந்தியா கூட டெஸ்ட் மேட்ச் ஆட போகிறது கிடையாது.
அதாங்க அந்த நியூஸ் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியூசிலாந்து வந்து இந்தியா வந்திருக்காங்க. பட் இந்தியா கூட டெஸ்ட் ஆடுறது கிடையாது, ஆப்கானிஸ்தான் கூட தான் ஆட போறாங்க. பட் கேப்டன் வந்து வில்லியம்சன் கிடையாது, டிம் சவுதி அதான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா வில்லியம்சன் என்ன ஆறான்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் பொறுப்பில் மட்டும்தான் இல்லை, பிளேயராக உள்ளதா இருக்க போறாரு. அண்ட் எகைன் அவர்கிட்ட பெரிய இன்னிங்ஸ் நம்ம காத்துக்கிட்டு இருக்கலாம்.
எஸ், அவர் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தார்ல, அந்த வேர்ல்டு கப் முடிச்சதுக்கு அப்புறமா சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதனால அவர் வந்து கேப்டனா இல்லாமல் ஒரு பிளேயராக உள்ள கூட வந்திருக்காரு. ஸோ ஸ்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் கேப்டன் வந்து டிம் சவுதி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு நொய்டாவுமே ரீச் ஆயிட்டாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் நியூசிலாந்து அப்படிங்கிற ஒன் ஆஃப் டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ அந்த டெஸ்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிராக அடுத்து அவங்க டெஸ்ட் மேட்சஸ் ஆட போகிறாங்க. அது ஒரு ப்ராக்டிஸாக நியூசிலாந்துக்கு இருக்குன்னு நான் நம்புகிறோம். அண்டு ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரஷித் கான் வந்து மிஸ் ஆகுறாருன்னு. ஆனால் இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா துலீப் டிராஃபிக்குள்ளே என்ட்ரி ஆகும். ஸோ ரெண்டு மேட்ச் இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரே சமயத்தில் போயிட்டு இருக்கு. காலையிலேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் மேட்ச்
நானும் காலையில இருந்து உட்காந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அந்த படத்தை. சரி ஓகே. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியா ஏ இந்தியா பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமான போட்டி தான் அது இருந்துச்சு.
ஆமாம்,
அங்கே சுப்மன் கில் வந்து டாஸை வின் பண்ணி அபிமன்யு ஈஸ்வரன் டீமுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் அப்படிங்கிறத சூஸ் பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட டாஸ் வின் பண்ணார் ருத்ராஜ் கைக்வாட்டு. ஆனால் அவரும் அதே மாதிரி பவுலிங் தான் சூஸ் பண்ணார்.
ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மழையுமே வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்ததுனால அந்த டிசிஷன் எடுக்கப்பட்டது.
ம் ம்
அது நல்லாவுமே அமைஞ்சிருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பக்கம் ருத்ராஜ் டீமோட பவுலிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த பக்கம் ஸ்ரேயஸ் ஐயரோட டீமை வந்து ஃபுல்லாகவே ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க.
ஆ வணக்கம்.
பண்ணிட்டு உடனே இவங்க பேட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க.
அடாடாடாடாடா.
அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லோட டீம்லையுமே நல்லா பவுலிங் அட்டாக் வச்சிருந்தாங்க. குல்தீப் யாதவ் நல்லா பண்ணியிருந்தாரு. அண்ட் கூடவே கலீல் அகமது, ஆவேஷ் கான்லாம் சூப்பராக போட்டுட்டு இருந்தாரு. ஆனால் ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும் நாலு ஓவர் போட்டிருந்தாரு.
ம் ஓ ஓவர்லாம் போட ஆரம்பிச்சிட்டார் அவரு.
நாலுமே மெய்டன், ரெண்டு விக்கெட் வேறு எடுத்திருந்தாரு. அந்த ரெண்டு விக்கெட் சாய் சுதர் ஹர்ஷித் ராணா,
ஹர்ஷித் ராணா, ஓ நம்மளு அவரு ஆ மறந்துட்டேன். ஆ
சாய் சுதர்ஷன் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட் ரெண்டு பேரும் விக்கெட்டும் தூக்கி இருந்தாரு. நான் பார்த்த வரைக்குங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்புறம் அதுக்காக வீடியோ பண்ண வந்துட்டேன், பொறுப்பாக வீடியோ பண்ண வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் நான் வீடியோ பண்ண வந்துட்டேன், நான் போய் பார்க்கணும் இப்போ.
ஓகே, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
Okay, last but not least ஒலிம்பிக்குள்ள வருவோமா?
ஒலிம்பிக்குள்ள வரும். ஏன்னா வந்து அங்க வந்து சூப்பரான மூமெண்ட் நடந்திருக்கு.
ஆனால் டே செவனை பொறுத்த வரைக்கும் shot put men's F forty six கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் சச்சின் வந்து சில்வர் மெடலை வின் பண்ணியிருந்தாரு.
ம் ஆடாடாடாடா, எனக்கு தெரிஞ்சு இப்படி தோராயமா அப்படி லைட்டாக வந்து டச் பண்ணி தோத்துருப்பாங்க.
எவ்வளோ டிஃபரன்ஸ்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபது சென்டிமீட்டர்ல தான் கோல்டு அப்படிங்கிறது மிஸ் ஆயிருந்துச்சு.
பாத்தியா பாத்தியா,
ஸோ அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் பட் அங்கே சச்சின் வந்து சில்வர் வந்து வின் பண்ணியிருந்தாரு.
ஸ்கேல் வைக்கிற தூரம் தான். இந்த பக்கம் வந்தானா ஆர்ச்சரியை பொறுத்த வரைக்கும் மென்ஸ் இண்டிவிஜுவல ரீகவ் ஓப்பன் கேட்டகரியில நம்மளுடைய ஹர்வீந்தர் சிங் முதல் முறையா வந்து கோல்டு அடிச்சிருக்காரு. அதாவது ஆர்ச்சரியில இது வரைக்கும் யாரும் கோல்டு அடிச்சு கிடையாது. அதான் மிக முக்கியமான நியூஸ். அதை வந்து தட்டி சென்றிருக்கிறார் ஹர்வீந்தர் சிங்னும் போது ஹாப்பியா இருக்கு.
அதுவும் அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வின் பண்ணலண்ணே, அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு ஒன் சைடாக அந்த போட்டி ஃபைனலை வந்து தூக்கிடுவாரு.
அவர் but history, it's great history, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
history create பண்ணிட்டாரு. அண்டு மறந்துடக்கூடாது, லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஆர்ச்சரியில் ஃபர்ஸ்ட் மெடலை வின் பண்ணுற ஒரு பிளேயராக, ஒரு அத்லெட்டாக அவர் இருந்தார். இந்த டைம் ஆர்ச்சரியில் ஃபர்ஸ்ட் கோல்டே வின் பண்ணுற ஒரு அத்லெட்டாக இருக்காரு.
ஃபர்ஸ்ட் கோல்டை வின் பண்ற அத்லட்டாக இருக்காரு. அதன் மூலியமா இந்தியாவுக்கு இன்னொரு கோல்டு இதில் ஆட் ஆச்சு.
ஆனால் இன்னொரு விஷயத்தை நான் ஆட் பண்ணிடுறேன். பூஜா கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிக்ஸ்டு டீம்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு.
ஸோ ஆட் பண்ண
அதுலேயும் முன்னேறி போயிட்டு இருக்காரு மெடலை நோக்கி.
நிறுத்துற மாதிரி இல்லை இந்தியா. வாங்க பார்த்து மூட்டை கட்டி எடுத்து வந்துக்கலாம் அவனுங்க. வாங்க சொல்லி அடிப்போம்.
இருபத்தஞ்சு டார்கெட் சொல்லி அடிப்போம், அதை தாண்டியும் போவாங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ
கண்டிப்பாக இந்த டே எயிட்லையும் நிறைய மெடல்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர். இந்த ஃப்ளைட்டில் வந்து வரும்போது இவ்வளோ மெடல்லாம் எடுத்துட்டு வரலன்னு என்ன பண்ணுவாங்க?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இது மட்டும் இல்லாமல் அந்த டே செவனை பொறுத்த வரைக்கும் லேட் நைட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது லேட் நைட்டு, அங்கே வந்து ஒரு ஈவினிங் டைமில்.
ம் ம்
ஸோ அங்கே கிளப் த்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மெடல் கிடைச்சிருந்துச்சு.
ம் ஆ
மூணாவது டபுள் போடியம் இந்தியாவுக்கு இந்த Paralympics two thousand twenty ஃபோரை பொறுத்த வரைக்கும். அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ மெடல்ஸ், அதாவது கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே இந்தியாவுக்கு கிடைச்சிருந்துச்சு.
கிடைச்சிருந்துச்சு. Super super. ம்
ஆனால் இந்த மென்ஸ் கிளப் த்ரோ ஃபைனலை பொறுத்த வரைக்கும் எஃப் ஃபிஃப்டி ஒன் கேட்டகரி, இதில் சில்வர் மெடல் அப்படிங்கிறது பிரணவ் அவருக்கு கிடைச்சிருந்துச்சு.
ம் ம்
ஸோ நல்லாவே த்ரோ பண்ணியிருந்தாரு. அவரோட பெஸ்ட் த்ரோவாக இருந்ததுனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடல் கிடைச்சிருந்தது. ஆனால் அவர் வந்து கோல்டுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு.
ஆனால் அதே கேட்டகரியில் பர்ஃபார்ம் பண்ண இன்னொரு பிளேயர் தரம்பீர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், அதாவது கோல்டு அடித்து சாதனை படைச்சாரு. அதுவுமே ஹாப்பியாக நியூஸ். இதுதான் நீ சில்வர் எடுத்துக்கோ நான் கோல்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மோதி இருப்பாங்களா?
ஆக்சுவலி அதில் இன்னொரு பிளேயர் இருந்தார், இந்தியாவை சேர்ந்தவர். அவர் மிஸ் பண்ணிட்டாரு.
ஆஹா, விட்டா பிரான்ஸ் அவங்க அடிச்சு ஒன்று ரெண்டு மூணு மூணுமே உங்களுக்கு தான் எடுத்துட்டு போங்க அப்படின்னு இருப்பாங்க உங்களுக்கு.
அடிச்சு ஆக்சுவலி கண்டிப்பாக அது அடிக்க வாய்ப்பு இருந்துச்சு, பட் மிஸ் பண்ணிட்டாரு.
ஆ ஓகே.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளப் த்ரோ அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து ஒரு புதுசான ஒரு ஸ்போர்ட்ஸ் தான். அவ்வளோ ஒன்றும் ஃபேமஸான இது கிடையாது, இந்தியாவிலே பெருசாக கிடையாது.
ஆமாம், இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறாரு. இந்தியாவிலே கிடையாதா?
ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸில் முதல் மெடல் அப்படிங்கிறது கோல்டன் சில்வராக கிடைச்சிருக்கு. அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். அண்டு தரம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் தான் அந்த ஈவெண்ட், அந்த மீன் அந்த ஃபைனலில் பன்னெண்டு பேர் இருந்தாங்கண்ணே.
ம் நம்ம பார்த்த மாட்டோம் ஒன்றா உட்காந்து.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து தரம்பீர் தான். இன்னொன்று கேளுங்க, அதில் ஃபர்ஸ்ட் மொத்தமாக ஆறு சான்ஸ் அவருக்கு இருக்கு.
ம் ஓ மக்கள். ம் ம் நம்ம நீரஜ் சோப்ராக்கு நடந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் நாலு சான்ஸ் ஃபவுலு, அதாவது இன்ட்டு போட்டு விட்டாங்க.
ம்
எக்ஸாக்டாக அதே தான்.
ஆஹ் நிறைய வந்து மிஸ்டேக் பண்ணிட்டே இருந்தாரு. அஞ்சாவது த்ரோ அவர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் த்ரோவா இருந்துச்சு. அந்த த்ரோ அவரோட அஞ்சாவது த்ரோவுக்கு அப்புறமா வேற யாருமே அதை தாண்டி த்ரோ பண்ணவே கிடையாது.
அங்கே தான் முடிவு பண்ணார் தரம்பீர் வந்து எனக்கு தான் கோல்டு அப்படின்றது.
அவருக்கு பின்னாடி வந்த பதினோரு பேராலையுமே அதை பீட் பண்ண முடியல. அதான் வந்து அங்கே பெரிய விஷயமா இருந்துச்சு.
Yes, definitely. Super super.
So அது வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒரு கோல்டு, அதாவது இந்த டே செவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோல்டு, நம்ம கோல்டு கேட்டுட்டு இருந்தோம், கிடைச்சிருச்சு.
Yes, ரெண்டு கோல்டு ரெண்டு சில்வர்.
அண்ட் இப்போ மெடல் ஸ்டாலியை பொறுத்த வரைக்கும் ஜப்பானை பின்னாடி தள்ளிட்டு பதிமூணாயிரத்துக்கு முன்னாடிட்டாங்க இந்தியா இருபத்தி நாலு பதக்கங்களோட இப்போ வரைக்கும் நிலவரப்படி. ஆனால் ஆனால் இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ள இது இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. எங்க போறீங்க?
டேய் நீ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இருபத்தஞ்சா இருபத்தாறான்னு தெரியல, போய் பார்க்க வேணாம்.
சரி பார்த்து அப்டேட் மட்டும் எடுத்து வைங்க.
மருதமலை மாமணியே முருகையா.